இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை india முழுவதும் தீவிரவாத தாக்குதல்கள் பெருமளவில் நடந்தன. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் பதிவாகி நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. அசாம், நாகாலாந்து, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா என எந்த மாநிலமும் விலகாது தாக்குதல்களின் துயரத்தை அனுபவித்தது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேமாஜி வெடிபடுதலில் பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தனர். அதே ஆண்டில் டிமாப்பூரில் மூன்று குண்டுகள் வெடித்து இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஐந்தில் ராமஜென்மபூமி தாக்குதல், delhi திவாலி வெடிபடுதல், பெங்களூரு ஐ I S C தாக்குதல் ஆகியவை தொடர் அச்சத்தை ஏற்படுத்தின. அடுத்த ஆண்டுகளில் மும்பை ரயில் வெடிப்பில் பாமர மக்கள் பலியாகினர். வாரணாசி, சம்ஜோதா எக்ஸ்பிரஸ், ஹைதராபாத், ஜெய்ப்பூர், அகமதாபாத் ஆகிய நகரங்கள் தொடர்ச்சியான தாக்குதலுக்கு இலக்கானது. இரண்டாயிரத்தி எட்டு நவம்பரில் நடந்த மும்பை இருபத்தி ஆறு பதினொன்று தாக்குதலில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளை உலகளவில் சோதனைக்கு உட்படுத்தியது. நூற்று அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த இந்த சம்பவம் நாட்டின் வரலாற்றிலேயே மிக பெரும் தீவிரவாத தாக்குதலாக பதிவானது. இரண்டாயிரத்தி பத்தில் பூனே ஜெர்மன் பேக்கரி வெடிப்பில் பதினேழு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினொன்றில் delhi உயர்நீதிமன்றம், இரண்டாயிரத்தி பதிமூன்றில் போத்கயா மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களில் வெடித்த குண்டுகள் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தின. இந்த காலகட்டத்தில் வருடந்தோறும் மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் வரை தீவிரவாத சம்பவங்கள் நடந்ததாக பதிவுகளும் கூறுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து நிலையே மாறியது. மத்திய அரசின் உள்துறை கொள்கைகள், எல்லை பாதுகாப்பு மேம்பாடு, நுண்ணறிவு அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு ஆகியவை தாக்குதல்களை முற்றிலும் கட்டுப்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு சம்பவங்கள் இருந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையில் அது ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஆறாக குறைந்தது. இரண்டாயிரத்து இருபதில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஓரு சம்பவங்கள் மட்டுமே பதிவாகி இது இரு தசாப்தங்களில் குறைந்த எண்ணிக்கையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஆறு சம்பவங்கள் மட்டுமே பதிவாகியுள்ளன. பாகிஸ்தான் எல்லையில் கடுமையான கண்காணிப்பு, சமூக வலைதளங்கள் வழியாக தீவிரவாத பிரச்சாரம் தடுக்கப்பட்டமை, சைபர் நுண்ணறிவு அமைப்புகள் இணைந்த பணிகள் ஆகியவை இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக குறிப்பிடப்படுகின்றன. காஷ்மீர் வடகிழக்கு பகுதிகளில் பல மிலிட்டன்ட் அமைப்புகள் ஆயுதம் கையில் அளித்து சமாதான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. இதனால் கடந்த காலத்தில் அடிக்கடி வெடிகுண்டு தாக்குதல்கள் நடந்த பகுதிகள் இப்போது அமைதியான சூழலை அனுபவிக்கின்றன. புதிய தசாப்தத்தில் தீவிரவாத தாக்குதல் பாதியாக குறைந்திருப்பது இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் பலம் பெற்றதற்கான உறுதியான சான்றாகும். இந்த நிலை தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என மக்கள் நம்பிக்கையை வெளியிட்டுள்ளனர்.